தீபா இவங்க தான் தீபா நிறையா நிறையா அஃபீஷியல்ஸ் தெரியும் அதனால் திவ்யா கழிச்சி விஷயத்தில் நீ ஆக்ஷன் எடுத்தனா உனக்கு கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டிகிட்டு இருக்காங்க இவங்க ஏன் இதில் இன்வால்வ் ஆகுறாங்கன்னு காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும் என்னோடய ட்ரஸ்ட்டோட நேம் சொல்லி ப நிறைய பேர்கிட்ட லட்சக்கணக்கில் பணத்தை வந்து வாங்கி ஏமாற்றிருக்காங்க இந்த விஷயத்தில் உள்ளார போகும்போது தான் எல்லா விஷயமுமே வெளில வருது ஓகேங்களா இது வந்து அந்த குழந்தைய அடித்து காயப்படுத்தி அவங்க தவறான விஷயம் பண்ணும் பொழுது இது கலரு இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது ஸோ அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட காயத்தை அவங்க ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க அந்த விஷயம் அது எனக்கு க மக்களுக்கு வணக்கம் நான் சித்ரா மக்கள் பார்வை எஜுகேஷ்னல் அண்ட் சேரிட்டபுள் ட்ரஸ்ட் வச்சுருக்கேன் மக்கள் பார்வை என்ற பேரில் யூடியூப் சேனலும் இருக்கேன் நான் வளர்ந்து வரும் சமூக ஆர்வலர் சமூக சீர்கேட்டுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்ருக்கேன் இந்த நிலமையில் என்னோடய சேனலில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த இயர் ஃபுல்லாக என்னோடய சேனலில் வந்த இன்கம்மை வந்து யாரோ ஹேக் பண்ணியிருந்தாங்க அது விஷயமாக நான் வந்து ஒரு அட்மினை ஃபிக்ஸ் பண்ணி அது எங்கே போயிருக்கேன் அந்த பணம் ரெண்டரை லட்ச ரூபாய் காணும் அது எங்கே போயிருக்கு அப்படின்னு நான் தேடினப்போ திவ்யா கல்லச்சி அப்படின்ற ஒரு இமெயில் ஐடிக்கு போயிருந்தது அந்த இமெயில் ஐடியை நான் வந்து செக் பண்ணப்போ திவ்யா கல்லச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேரில் அந்த மணி வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் உங்களுக்கு போயிருந்தது என்னோடய அக்கௌண்டில் இருந்து ஹேக் செய்யப்பட்டிருந்தது இது விஷயமாக நான் அந்த பர்சனை பற்றி ஆராய்ஞ்சப்போ அது சமூக சீர்கேடான விஷயங்கள் பல விஷயங்களை வந்து வலைதளத்தில் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் கவனித்தேன் இது விஷயமாக நேரில் போய் பார்க்கலாம் பேசலாம் அந்த லேடி கிட்ட அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்தில் அந்த லேடி தங்கியிருந்ததுனால அவங்களோட நேரடியாக அவங்க வீட்டுக்கு போனேன் நான் போயிருந்தப்போ கார்த்திக் என்ற யூடியூபர் அங்கே இருந்தாங்க திவ்யா கல்லச்சி அண்ட் இன்னும் சில குழந்தைகள் அங்கே இருந்தாங்க பட் நான் அந்த குழந்தைங்களை போன உடனே பார்க்கலை நான் போன உடனே இந்த பணத்தை பற்றி கேட்டேன் ஏன் தவறான சமூக சீர்கேடான விஷயங்களை எதுக்கு பதிவிடுற அப்படின்னு சொல்லி கேட்டேன் இது வந்து ஒரு வாக்குவாதத்தில் ஒரு பிரச்சனையில் தான் முடிஞ்சுது ஆனால் சரியான பதில் எனக்கு கிடைக்கல நான் கேட்டது எல்லாத்துக்குமே அந்த பொண்ணை நான் ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுப்போ அப்படின்னு சொல்லிச்சு ஸோ அந்த இடத்த விட்டு நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வெளியில் வந்தப்போ அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வீட்டை விட்டு துப்பு துப்புன்னு வெளியில் ஓடி வந்தாங்க ஓடி வந்தப்போ என்னப்பா அப்படின்னு கேட்டேன் அப்போ அந்த குழந்தைங்க சொன்னது எங்களை இந்த வீட்டில் அடைச்சி வச்சு இந்த லேடி வந்து எங்களை செக்ஸுவல் டார்ச்சர் அப்படி பண்ணுறாங்க எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க எங்களை ரீசண்டாக ஒரு கொலை பண்ண சொல்லி எங்களை வந்து இவங்க தூண்டினாங்க பணம் கொடுத்தாங்க எங்களை செய்ய சொன்னாங்க அந்த கொலை செய்யப்பட சொன்ன நபர் யார் அப்படின்னா திவ்யா கல்லச்சி கொலை செய்ய தூண்டின நபர் அதாவது யாரை கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சேலம் மணி அப்படின்ற ஒரு யூடியூபரை நாங்கள் அந்த பர்சனை கொலை செய்ய பயந்துக்கிட்டு அவங்கள வந்து இங்கேருந்து தப்பிக்க வச்சு அனுப்பி வச்சிட்டோம் ஆனால் எங்களை வந்து இவங்க வந்து பல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு அனுப்பி எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு இவங்க யூஸ் பண்ணுறாங்க என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டப்போ அதை விவரமாக என்னால் சொல்ல முடியல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு கே செக்ஸ் பண்ணுறதுக்கு எங்களை வந்து எங்களை அனுப்பி வைக்கிறாங்க அதுக்கப்புறம் எங்களை வச்சு வீடியோ எடுத்து அதை காமிச்சு மிரட்டி சிக்கா சூர்யா என்ற நபரும் திவ்யா கள்ளச்சி என்ற நபரும் இவங்கள்லாம் வந்து செக்ஸ் குரூப் வச்சுருக்காங்க அவங்களோட ஃபோனில் வந்து குரூப் வச்சுருக்காங்க எங்களோட ஃபோட்டோவை வந்து ம நிறைய பேருக்கு அனுப்பி எங்கள யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கு அனுப்பி அவங்க கூட பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்துச்சு மிரட்டி இவங்ககிட்டலாம் எல்லாம் பண்ண வாங்குறாங்க அப்படின்றது அந்த குழந்த சொன்னிச்சு உடனே நான் இருந்த கார்த்திகின்ற நபரை கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டப்போ நாங்களும் அந்த மறுபடியும் நான் வீட்டுக்கு போய் அந்த லேடிகிட்ட என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ரஃப்பாக தான் பேசினேன் பேசி சண்டை போட்டு அவளோட ஃபோனை பிடுங்கி பார்த்தப்போ அப்போ தான் எனக்கு நிறைய அதிர்ச்சி காத்திருந்தது அவளோட ஃபோனில் நிறைய குழந்தைகளோட வேறு யார் யாரோ பல நபர்கள் செக்ஸ் பண்ண அதாவது கே செக்ஸ் பண்ண வீடியோஸை குழந்தைகள் செக்ஸ் பண்ண வீடியோஸை வீடியோவாக எடுத்து அவளோட ஃபோனில் வச்சுருந்தா அது மட்டும் இல்லாமல் நான் கண்ணால் பார்த்தது திருச்சி சாதனாவோட வீடியோ ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ அது மட்டும் இல்லாமல் நிஷா அப்படின்ற ஒருத்தவங்களோட வீடியோ செல்வராணி ச ஏதோ எனக்கு நேம் ஞாபகம் இல்லை அவங்களோட வீடியோ அது மட்டும் இல்லாமல் உதயா சுமதி அப்படின்ற ஒரு லேடிக்கு ஒரு யூடியூபரோட லேடிக்கு வந்து பணம் ரேட்டு பேசின ஆடியோ அது மட்டும் இல்லாமல் இந்த நாக்கை வெட்டிட்டு பிங்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக உள்ளார போயிட்டு நாக்கில் வந்து பச்சை குத்திட்டு உள்ளார போயிட்டு வந்திருப்பார் எனக்கு அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது அந்த பர்சனோட இவங்க பேசின ஆடியோ மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆடியோக்கு மேலே அந்த லேடியோட ஃபோனில் இருந்தது அதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாகி அப்போ கூட இருந்த அந்த பர்சனுக்கு உடனடியாக போய் போலீஸில் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அந்த திவ்யா கல்லச்சிக்கும் நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தேன் அதுக்கு அந்த லே அந்த பொம்பளை சொல்கிறது அவனுங்க தான் இந்த சின்ன பசங்களை வச்சு நீ இப்படி பண்ணுறியன்னு கேட்டதுக்கு அவனுங்க தான் எல்லாத்தையும் செக்ஸ் படம்லாம் பார்த்து விவரமாக இருக்கானுங்க அதனால் அவனுங்கள வச்சு தான் நான் பண்ணுவேன் இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவளும் திவ்யா கல்லச்சியும் அந்த குழந்தைங்கள செக்ஸுவெல்லாம் அடித்து கையில் காலில் ரத்தம் வர வச்சு அதை வந்து ஒரு க்ரூயலான ஒரு அது என்னால் இங்கே விவரமாக சொல்ல முடியல கொடூரமாக அந்த குழந்தைங்களை கொடுமைப்படுத்தி பண்ணி அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு கேரக்டராக இருந்தாங்க அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் என் கண்ணால் பார்த்தேன் அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டத்தில் போய் எஸ்பியை பார்த்து இந்த மாதிரியெல்லாம் நடக்குது சார் நான் ஒரு ட்ரஸ்ட்லேருந்து வரேன் இவங்க மேலே நடவடிக்கை எடுங்க என்ன நடக்குதுன்றதை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இது மேலே நடவடிக்கை எடுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டர் சாரி எஸ்பிக்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் கொடுத்தோம் நான் கொடுக்கல சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க கொடுத்தாங்க அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ வழக்கு போய்க்கிட்டிருக்கு இதுக்கு நடுவில் இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க ஒரு தன்னார்வலராக நான் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தீபா அப்படின்ற ஒரு லேடி என்னை வந்து கொலை மிரட்டல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க இது என்ன புதுசாக ஒரு லேடி வந்து நம்மளை மிரட்டுறாங்களே அவங்களோட பின்புலம் என்ன அப்படின்னு நான் ஆராய்ச்சி பார்த்ததில் அந்த லேடியும் அந்த லேடியோட வீடியோவும் அதில் இருந்தது அந்த லேடியும் இந்த இந்த செக்ஸ் இந்த சைல்டு டிராஃபிக்கிங்கில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது இதை வந்து காவல்துறை இன்வால்வ் பா ஆகி இதை வந்து விசாரிக்கணும் இதில் என்ன ஒரு இதுன்னா அந்த நான் இந்த விஷயத்தில் ஈடுபட்டு கா சட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து ரவுடி பேபி சூர்யாவும் சிக்கந்தரும் என்ன ப பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க அது மட்டும் கிடையாது இந்த குழந்தைங்களை வந்து நீ மார்பிங்னு சொல் இந்த வீடியோவை வந்து ம அந்த வீடியோ வெளிவந்ததுன்னா அதை மார்பிங்னு சொல் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கிட்ட பேசின அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கும் எனக்கு அந்த குழந்தை சம்மந்தமானவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க அந்த ஆடியோவை நான் அவங்க எல்லாருக்கும் ஆகும் ப்ளே பண்ணி காட்டுறேன் இந்த குழந்தைங்க எனக்கு இப்போ டவுட் என்னென்னா இந்த சம்பந்தப்ப இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே ஏன் வந்து ஒன்று திரண்டு திடீர்னு என்னை மிரட்ட ஆரம்பிக்கணும் இவங்க எல்லாருக்கும் இதில் சந்த சம்மந்தம் இருக்குது அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன் காவல்துறை மெயினாக நான் கேட்டுக்கிறது இந்த தீபா அப்படின்றவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் நீ என் அவங்க அவர் சொன்னார் அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம் என்னை போய் வெட்டிட்டு அவ அந்த அவளை போய் வெட்டிட்டு வா நான் ஒரு இருபது மணி நேரத்தில் உன்னை பெயில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்தளவுக்கு எனக்கும் அந்த தீபான்றவங்களுக்கும் எனக்கு முன்ன பின்ன பழக்கம் கிடையாது அப்படி இருக்கும்போது ஏன் என்னை அப்படி சொல்லணும் அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பின்புலம் இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தப்போ இந்த தீபான்ற லேடி என்னோடய சைல்டு இது ட்ரஸ்ட்டோட நேமை பயன்படுத்தி இன்னொருத்தவங்கிட்ட ரென் ரெண்டரை லட்ச ரூபா பணம் வாங்கின விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் அதிர்ச்சியானேன் அந்த சம்மந்தப்பட்ட ஆளுக்கு அந்த பர்சனை கூப்பிட்டு கேட்டப்ப இவங்க இதை தான் பண்ணுறாங்க குழந்தைங்களை வச்சு தான் இவங்க வந்து எங்கிட்ட கேட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ தொடர்ச்சியாக இது விஷயமாக நான் திவ்யா கிட்ட கேட்டப்போ என்னோட பணத்தை வைரஸ் அனுப்பி அதாவது இந்த லேடி வைரஸை அனுப்பி ஒவ்வொருத்தவங்களோட ஃபோன்லேயும் ஹேக்கிங் பண்ணி அந்த ஹேக்கிங் மூலயமா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துருக்கிறது தெரிய வந்தது அதே மாதிரி தான் என் என்னோட அக்கௌண்ட்லேயும் எடுத்திருக்காங்க அதுக்குண்டான ஆதாரத்தை நான் வந்து இப்போ வெளியிட தயாராக இருக்கேன் இது மட்டும் கிடையாது இந்த தீபான்ற லேடி வந்து நான் எனக்கு வந்து ரோஹித் அப்படின்ற டிசியை தெரியும் அவரை வச்சு நீ இதில் ஏதாவது பேசுனா அந்த ரோஹித்துன்ற டிசியை தெரியும் இன்னும் ரெண்டு மூணு டிசியெல்லாம் எனக்கு தெரியும் அவங்கள வச்சு உன் மேலே கஞ்சா கேஸ் போட்டு உன்னை உள்ளார தள்ளுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க